இந்த பாடத்தை நம்முடைய குழுவில் இருந்திருக்கிற நம்ம சகோதரி ஸ்டெல்லா கிரேஸ் அவர்கள் நடத்தி கொடுக்கிறார்கள். அவர்களை நம்முடைய குழுவின் சார்பாக நான் வாழ்த்தி வரவேற்றுக் கொள்கிறேன். நாம் யாவரும் ஜெபத்தோடு கூட காத்திருப்போம்.
கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆஹ் இந்த நாளுக்குரிய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்குரிய பாடமானது தேவன் உங்களுக்காக யுத்தம் பண்ணுகிறார் என்ற தலைப்பின் கீழாக நாம் பாடத்தை படிக்க இருக்கிறோம். இந்த வாரத்துல ஐந்து தலைப்பின் கீழாக இந்த வாரத்துல நாம் படிக்க போகிறோம். கானானியரின் அக்கிரமம், மகத்துவ நீதிபதி, ஆஹ் துர்துலா சர்வ சங்காரமா ஆஹ் என்கிற தலைப்பும், தெரிந்து கொள்ளுகிற சுதந்திரம் என்ற தலைப்பின் கீழாக சமாதான பிரபு என்ற தலைப்பின் கீழாக நாம் இந்த வாரத்துல படிக்க போகிறோம். இந்த வாரத்துல நமக்கு அதாவது உம் மனப்பாட வசனமானது யோசுவாவின் புத்தகம் அது பத்தாவது அதிகாரம் நாற்பத்தி இரண்டாவது வசனம் இப்படியாய் சொல்கிறது. ஆஹ் அந்த ராஜாக்கள் எல்லாரையும் அவர்கள் தேசத்தையும் யோசுவா ஒருமி ஒருமிக்க பிடித்தான். இஸ்ரவேலின் தேவனாகி கர்த்தர் இஸ்ரவேலுக்காக யுத்தம் பண்ணினார் என்ற இந்த வாரத்தின் மனப்பாட வசனம் இப்படியாய் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நாம் பாடங்களை கடந்து செல்வதற்கு முன்பதாக தலைகளை தாழ்த்தி ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிறதான எங்கள் நல்ல தகப்பனே, அப்பா, இந்த காலை வேளைக்காய் நன்றியோட துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிற ராஜா. இந்த கா காலை வேளையில அதிகாலை வேளையில உம் மண்டையில எங்களை கொண்டு வந்து சேர்த்த கிருபைக்காய் உமக்கு நன்றி. எங்களுக்கு ஜீவனை கொடுத்தீர், அதற்காக உமக்கு நன்றி. மீண்டுமா இந்த நாளை நீர் காண செய்தீர், அதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. கர்த்தாவே, நாங்கள் அதிகாலையில உம்மை தேடி உம்முடைய பிரசன்னத்திற்காய் நாங்கள் காத்து நிற்கிறோம். உம்முடைய கிருபை எங்கள் மீது இருக்க வேண்டும். கர்த்தர் தாமே ஏறெடுக்கப்பட்ட எல்லா ஜெபத்திலையும் உம்முடைய பிரசன்னம் இருந்து வழிநடத்த வேண்டுமாய், தேவைகள் சந்திக்கப்படும், அநேக அற்புதங்கள் அடையாளங்கள் நடக்கப்படவும் தேவன் நீங்க கிருபையா இருந்து வழிநடத்த முடியாது கெஞ்சி நிற்கிறோம். உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் சாமி. இந்த நாளுக்குரிய மன்னாவை எங்களுக்கு தரும்படியாய் நீர் பேசும்படியாகவும் நாங்கள் கேட்கும்படியாகவும் இந்த கரத்துல எங்களை தாழ்த்தி வெறுமையாக்கி ஒப்பு கொடுக்கிறோம். எல்லா துதி கனமாகியும் உமக்கு ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு மூலம் ஜெபங்கள் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். இந்த வாரத்துல நாம் தேவன் உங்களுக்காக யுத்தம் பண்ணுகிறார் என்ற தலைப்பின் கீழாக நாம் பார்க்கிறோம். இந்த யோசுவாவின் புத்தகத்தில் அநேக காரியங்கள் நமக்கு அநேக யுத்தங்களை பற்றியும் ஆஹ் கடந்த வாரங்களில நாம் என்னென்ன நடந்தது என்பதை அந்த பழைய ஏற்பாட்டில வருகிற யுத்தங்களை புரிந்து கொள்வது மிகவும் கடினமாக இருக்கிறது. தேவன் பழைய ஏற்பாட்டின் மூலமாக சர்வ மகத்துவமுள்ள கர்த்தராக காட்டப்படுகிறார். ஆகையால் நிகழ்கின்ற அனைத்துமே நேரடியாகவும் மறைமுகமாகவோ அவரது சித்தத்துடன் சம்பந்தப்பட்டிருக்க வேண்டும். அதனால்தான் இது போன்ற விஷயங்கள் தேவன் எவ்வாறு அனுமதிக்கிறார்? ஆஹ் அதனால் கேள்வி எழும்புகிறது. கடந்த வாரத்தில் மனித வரலாற்றில் எந்த யுத்தத்தை விட மிகப்பெரிய ஒரு யுத்தம் தேவன் தாமே ஆஹ் பங்கு பெற்றிருப்பதாக பார்த்தோம். அந்த யுத்தம் நம் வாழ்க்கையில ஒவ்வொரு பகுதியிலும் ஊடுருவி செல்கிறதை நாம் பார்க்கிறோம். வேதாகம வரலாற்றையும் ஆஹ் உலக வரலாற்றையும் இந்த போராட்டத்தின் பின்னணியில் தான் நம்மால இது என்ன செய்யப்படுகிறது என்றால் புரிந்து கொள்ள முடிகிறது என்பதை நாம் பார்க்கிறோம். தேவன் அனுமதிக்கிற போர்களையும் அவற்றின் வரைமுறைகளையும் நிபந்தனைகளையும் ஆஹ் சமாதானம் குறித்து பழைய ஏற்பாட்டு தீர்க்க தரிசனங்கள் கண்டு இறுதி தரிசனத்தை அத்தகைய போரில் ஆவிக்குரிய அர்த்தங்களையும் இந்த வாரத்துல நாம் என்ன செய்ய போகிறோம் என்று சொன்னால் நாம் படிக்க போகிறோம். அநேக காட்சிகள், அநேக யுத்தங்களை குறித்து நாம் கடந்த வாரத்துல நாம் படித்தோம். இந்த வாரத்துல நம்ம என்னத்தை குறித்து நாம் பார்க்க போகிறோம் என்று சொல்லி பார்த்தோம் என்று சொன்னால், அதுல ஒரு கேள்வியோடு நமக்கு என்ன செய்யப்பட்டிருக்கிறது, இந்த இடத்துல நமக்கு ஒரு ஒரு பகுதியை நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். கானான் தேசத்தை இஸ்ரவேலருக்கு ஆஹ் கொடுத்ததில் தேவனுடைய விசாலமான திட்டத்தை பற்றி நாம் என்ன செய்ய போகிறோம் என்று சொன்னால் நாம் படிக்க போகிறோம். இது ஆதியாகமம் புத்தகத்துல நமக்கு பதினைந்து ஆஹ் பதினைந்தாவது அதிகாரம் ஆறாவது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. பதினாறாவது வசனம் இதுல நாம் பார்க்கிறோம் என்ன நமக்கு கருத்து கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை. நாலாம் தலைமுறையிலே அவர்கள் இவ்விடத்துக்கு திரும்ப வருவார்கள், ஏனென்றால் எமே எமோரியரின் அக்கிரமம் இன்னும் நிறைவாகவில்லை என்றார் அப்படின்னு சொல்லி இந்த பதினாறாவது வசனம் நமக்கு சொல்லுகிறது. அதே அடுத்த பகுதியாக நமக்கு லேவியராகமம் புத்தகத்துல பதினாறு பதினெட்டாவது அதிகாரம் இருபத்தி நாலுல இருந்து முப்பது வசனங்களை குறித்து நாம் இந்த இடத்துல பார்க்கிறோம். கானான் குடிகளின் அக்கிரமம் பற்றி புரிந்து கொள்ள யோசுவா புத்தகத்தை ஆஹ் தாண்டி பார்க்க வேண்டும். பிள்ளைகளை தீட்டுப்படுத்துதல், குறி பார்த்தல், அஞ்ஞானம் பார்த்தல், மா மாய வித்தை, பில்லி சூனியம் செய்தல், செத்தவர்களிடத்தில் விசாரித்தல் போன்ற அருவருப்பான நடவடிக்கைகளில் இந்த அந்த தேசத்தில் அந்த தேசத்தார் ஈடுபட்டார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். என்னென்ன காரியங்கள் அவர்கள் இந்த அஹ் இந்த கானானியர் மக்கள் அந்த இடத்திற்கு இந்த கானான் தேச அஹ் தேசத்தை இஸ்ரவேலுக்கு கொடுப்பதில் தேவனுடைய தேவன் வந்து இவர்களை எப்படியாக இந்த இடத்துல இருந்து அவர்களை கொண்டு செல்ல வேண்டும், அந்த கானானுக்கு அவர்கள் போக வேண்டும் என்று சொல்லும் பொழுது இந்த கானானிய மக்கள் என்னென்ன செய்தார்கள், என்னென்ன அருவருப்பான காரியங்கள், தேவனுக்கு விரோதமான காரியங்கள் என்னென்ன செய்தார்கள் என்று சொல்லி பார்க்கும் பொழுது அவர்கள் என்ன செய்தார்கள் என்று குறி பார்த்திருக்கிறார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். அஞ்ஞானம் பார்த்தல், மாய வித்தை, பில்லி சூன்யம் செய்தல், செத்தவரிடத்தில் விசாரித்தல் போன்ற அருவருப்பான நடவடிக்கைகள் அது அந்த தேசத்துல நடந்ததாக நாம் பார்க்கிறோம். இது மிகவும் அருவருப்பான காரியம் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அதே விதமாக பண்டைய உகாரிட்டிக் எழுத்துக்களில் கண்டுபிடித்து ரஸ் ஷர்மா என்னும் இடத்தில் கானானிய மார்க்கம் மற்றும் சமுதாயம் பற்றி அதிகம் அதிகம் அறிந்து கொள்ள உதவுகிறது. இதன் மூலமாக அதன் மூலமாக அந்த கலாச்சாரம் அழிவுக்கு நியமிக்கப்பட்ட காரணத்தை புரிந்து கொள்ள முடிகிறது. பழைய ஏற்பாட்டு ஒழுக்கு அந்த ஒழுக்க நெறிமுறைகளை அவர்கள் அது நியா நியாயமானதாகவும் இருக்கிறது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அந்த இடத்துல அந்த மக்கள் என்னென்ன செய்தார்கள், அவர்கள் எப்படி வாழ்ந்து கொண்டிருந்தார்கள், ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்கள் அநேக காரியங்களை அவர்கள் செய்வதாக நாம் பார்க்கிறோம். இதுல நாம் என்ன செய்ய நமக்கு என்ன பாடங்கள் நமக்கு இந்த இடத்துல நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், இந்த கானானியரின் அக்கிரமம், அதாவது கானானியர் என்று சொல்லப்படுவது ஆபிரகாமுக்கு தேவன் வாக்களித்த தேசமான அந்த கானான் தேசத்தில் வசித்த பல இனங்களை குறிக்கிறது. அதாவது ஆஹ் இத்தியர், எமோரியர், பெர்ஷியர், ஆஹ் இவாய் இவா இவாயர், பெர்ஷியர் போன்ற பேயுசியர் போன்ற ஆஹ் மக்கள் இந்த இடத்துல இருந்ததாக நாம் பார்க்கிறோம். கானானின் அக்கிரமம் பாவம் என்றால் என்ன என்று சொல்லி பார்க்கும்போது, தேவன் அவர்களை தண்டித்ததற்கு காரணம் அவர்களின் மிகுந்த பாவமும் தீ தீமையும் ஆகும் என்று சொல்லி நம் பைபிள்ல அவர்கள் பாவங்களை பல முறை குறிப்பிட்டிருக்கிறது நாம் பார்க்கிறோம். அவர்கள் தேவனுக்கு கீழ்ப்படியாமல் என்ன செய்திருக்கிறார்கள், அவர்கள் அநேக பாவங்களை செய்ததாக, அதனால தேவன் பாவமும் தீமையும் அவர்கள் செய்ததாக பார்க்கிறோம். தேவன் அவர்களை தண்டிக்கிறதற்கு இதுவே அவர்கள் மிகுந்த ஆஹ் ஒரு காரணமா இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். தேவனுக்கு விரோதமான காரியங்கள், தேவனுக்கு அருவருப்பான காரியங்கள் அவர்கள் என்னென்ன செய்திருக்கிறார்கள், அதாவது பில்லி சூன்யம் பார்த்திருக்கிறார்கள், குறி சொல்லியிருக்கிறார்கள், அதாவது அஞ்ஞானம் பார்த்திருக்கிறார்கள், மாய வித்தை செய்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட அருவருப்பான ஆண்டவர்கள் அவர்களுக்கு கண் முன்பாக அநேக அற்புதங்களை செய்திருக்கிறார். அநேக அற்புதங்களை பார்த்த மக்கள் இவர்கள். தேவன் அவருடைய வாழ்க்கையில அநேக அநேகமான ஆசீர்வாதங்களை தந்திருக்கிறார். அவர்களை இந்த வனாந்திரத்தின் வழியாக எப்படி நம் கடந்த வாரங்களில் நாம் படித்தோம், ஒரு சில வாரங்களை நாம் படித்து வருகிறோம். அவர்களை அந்த ஆஹ் இடத்துல அவர்களை அந்த தேசத்துல அவர்கள் வழிநடத்தி செல்லும் பொழுது அநேக அடையாளங்களை பார்த்த பிள்ளைகள். ஆனால் அவர்கள் என்ன செய்தார்கள்? தேவனுக்கு கீழ்ப்படியாமல் அருவருப்பான காரியங்களை, தேவனுக்கு விரோதமான காரியங்களை அவர்கள் செய்ததாக நாம் பார்க்கிறோம். அதனாலதான் ஆண்டவர்களை அவர்களை என்ன செய்திருக்கிறார் என்று சொல்லி பார்த்தோம் என்று சொன்னால் அவர்களை தண்டித்திருக்கிறார். விக்கிரக ஆராதனைகள், அவர்கள் பல தெய்வங்களை குறிப்பாக பாலும் ஆஹ் அஷ்தரதும் போன்ற விக்கிரங்களை வணங்கினார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். மனித பலி, அவர்கள் தங்கள் பிள்ளைகளை தீய அர்ப்பணிப்பில் அவர்கள் செய்ததாக நாம் பார்க்கிறோம். என்னென்ன காரியங்கள் ஆண்டவருக்கு பிடிக்காத அநேக காரியங்கள் இந்த பிள்ளைகள் செய்ததாக நாம் பார்க்கிறோம். தேவர்களுக்கும் தேவைகளுக்கும் இடையே நடக்கிற ஆஹ் பால் உறவுகளை நாம் பார்க்கிறோம். அதாவது அவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள்? இயற்கைக்கு ஒழுங்கான ஆஹ் அதா ஆஹ் கட்டுப்படுத்தப்படுகிறது என்கிற அந்த கானானியரின் மார்க்கம் அமைந்திருக்கிறது. மனித ஆஹ் மனிதர்க்கும் அநேக வேண்டாத காரியங்கள், அதாவது பாலுறவின் மூலமாக அநேக சம்பவங்கள் அந்த இடத்துல செய்ததாக நாம் பார்க்கிறோம். அவர்கள் ஆஹ் என்ன செய்திருக்கிறார்கள்னா, ஒரு பகுதியாக ஆணும் பெண்ணுமாக வேசித்தனத்தில் ஈடுபடுகிற புனித விபச்சார நிகழ்ச்சி உருவாக ஏதுவாகிறது என்று சொல்லி நம்ம இந்த இடத்துல பார்க்கிறோம். அவர்கள் அநேக காரியங்களை அவர்கள் ஆண்டவருக்கு விரோதமான காரியங்கள் அந்த இடத்துல செய்ததை நாம் பார்க்கிறோம். மனித பலி, அவர்கள் தங்கள் பிள்ளைகளை என்ன செய்திருக்கிறார்கள்? தீய வழியில நடத்திருக்கிறார்கள். இது ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியம் என்பதை அவர்கள் உணராமல் என்ன செய்திருக்கிறார்கள்? அவர்கள் அற்புதத்தை மோசேயின் மூலமாக அவர்கள் அற்புதத்தை பார்த்திருக்கிறார்கள். இப்பொழுது யோசுவாவின் மூலமாக ஆண்டவர் அநேக அற்புதங்களை செய்திருக்கிறதை அவர்கள் பார்த்திருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அந்த யோர்தானை கடக்கும் பொழுது அநேக அற்புதங்கள், அதாவது அந்த தண்ணீர்ல அவர்கள் அந்த உடன்படிக்கை பற்றி எடுத்து செல்லும் பொழுது அந்த ஆசாரியர்கள் அந்த கா அந்த இடத்துல அவர்கள் அந்த நதியில கால் வைக்கும் போது என்ன செய்திருக்கிறது என்று சொன்னால், அது பின்பாக ஒரு மலையாக குவிந்திருக்கிறதை அவர்கள் கண்ணால கண்ட பிள்ளைகள். ஆனால் என்ன செய்திருக்கிற, இதையெல்லாம் அனுபவித்த பிள்ளைகள் அவர்களுக்கு போஜனத்தை கொடுத்து தங்குவதற்கு இடத்தை கொடுத்து ஆண்டவர் அவர்களுக்கு மேகஸ்தம்பம் போல அவர்களை பாதுகாத்து இரவில ஒன்றும் அவர்களை சேதப்படுத்தாதபடி பகலிலும் ஒன்றும் அவர்களை அணுகாதபடி அவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள்? அருமையாக வழிநடத்தி வந்த தகப்பனை அவர்கள் மறந்து ஆண்டவருக்கு அருவருப்பான காரியங்களை செய்ததாக கானானியரின் அக்கிரமம் என்ற தலைப்பின் கீழாகத்தான் இப்படிப்பட்ட காரியங்கள் நடந்தது. நாம் அவருடைய அக்கிரமங்கள் எப்படியாக இருந்தது?
ஆண்டவர் இதை நமக்கு இதையெல்லாம் அவர்கள் செய்தார்கள் என்று சொல்லி இப்படி இப்படிப்பட்ட காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில நாம் செய்யாதபடி தேவனுக்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? தேவன் ஒருவரே தெய்வமாக நாம் கொண்டிருக்கிறோம். இவரை தவிர ஒருவரும் இந்த உலகத்தில் இல்லை. இவர்தான் என்னைய அதிசயமாக நடத்துகிற தகப்பன். என்னுடைய வாழ்க்கையில அநேக அற்புதங்களை செய்திருக்கிற தகப்பன். நமக்கு நம் அநேக அற்புதங்களை அவருடைய கரத்திலிருந்து நாம் பெற்றுக் கொண்டிருக்கிறோம். ஆண்டவருக்கு பிடிக்காத காரியங்களை செய்யாதபடி நாம் நாம் நினைத்து கொள்ளலாம். இப்படிப்பட்ட காரியங்கள் நான் செய்யவில்லை, பில்லி சூனியம் நான் ப செய்வதில்லை, அஞ்ஞானம் பார்ப்பதில்லை, நான் என்ன செய்கிறேன், ஆஹ் மாய வித்தை நான் செய்கிறதில்லை, ஆஹ் அதே போல குறி கேட்கிறதில்லை, செத்தவரிடத்துல நான் போய் கேட்பதில்லை, இதையெல்லாம் நாம் செய்யவில்லை என்று சொன்னாலும் ஆண்டவருக்கு பிரியமான காரியங்களை நான் செய்து கொண்டிருக்கிறேனா? ஆண்டவர் என்னிடத்துல எதை எதிர்பார்க்கிறார்? என்னுடைய என் இன்றைய தினத்துல என்னிலிருந்து எந்த பாவத்தை எடுக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் இந்த காலை வேளையில நமக்காக சத்தியத்தை வைத்திருக்கிறார். நம்மை பார்த்து அழைக்கிறார். அநேக பிள்ளைகள் அநேக பிள்ளைகள் மாய்மாலமாக வாழ்ந்து கொண்டிருக்கலாம். சத்தியத்தை கேட்பது மட்டும்தான் என் நாம் மற்ற இந்த ஆலயத்திற்கு சென்று சத்தியத்தை கேட்டுவிட்டு நாம் கடந்து செல்லும் பொழுது ஒருவருக்கு ஒருவர் உதவி செய்வதில்லை. நாம் ஒருவரிடத்துல அன்பா இருப்பதில்லை. அஹ் நாம் மற்றவர்களை பார்த்து நம்ம என்ன செய்கிறோம்? ஒரு ஓய்வு நாள் நல்வாழ்த்துக்களை சொல்வதற்கு கூட நம்ம யோசிக்கிற பிள்ளைகளா இருக்கிறோம். நம்ம திருச்சபையில வருகிற அது யாரா இருந்தாலும் சரி, அவர்களை சென்று விசாரித்து அவர்களுக்கு இந்த சத்தியம் உண்மை என்பதை உணர்த்தும்படியாக நாம் வாழ வேண்டும் என்பதுதான். அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ நான் மட்டுமல்ல, நம்முடைய குடும்பம் மட்டுமல்ல, தேவனுக்குள்ள அனைத்து பிள்ளைகளும் வர வேண்டும் என்று சொல்லிதான் நம் தேவன் என்ன செய்கிறார்? நமக்கு நம்மை பார்த்து இந்த காலை வேளையில அழைக்கிறார். நாம் அவர்கள் அப்படிப்பட்ட அப்படிப்பட்ட அந்த தேவனுக்கு விரோதமான காரியங்கள் நாம் செய்யாவிட்டாலும் நம்முடைய வாழ்க்கையில நாம் எந்த இடத்துல கிறிஸ்துவை வெளிப்படுத்துகிற பிள்ளைகளாய் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாம் என்னுடைய வாழ்க்கை வந்து ஆண்டவருக்கு பிரதிபலிக்கிற ஒரு வாழ்க்கையா இருக்கிறதா? தேவனுக்கு மிகவும் நான் கனி கொடுக்கக்கூடிய ஒரு மகனாக மகளாக இருக்கிறேனா? என்னை பார்ற்றவர்கள் கிறிஸ்தவர்கள் என்று கேவலம் பேசாதபடி, அதே போல எனக்கு கொடுத்திருக்கிற அந்த பொறுப்பில நான் உண்மையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேனா? இல்லை நான் அந்த பதவியை வைத்துக் கொண்டு மற்றவரிடத்துல நான் எப்படி நடந்து கொண்டிருக்கிறேன் அப்படி என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இதையெல்லாம் தான் ஆண்டவர் வெறுக்கிறார். ஆண்டவர் எப்படியாக தாழ்மையின் கோலம் எடுத்து ஏழைக்காகவே, ஏழை பிள்ளைகளுக்காகவே அவர் என்ன செய்தார்? தன்னை தரை மட்டும் தாழ்த்தி ஆண்டவர் இருந்த அவர் எப்படியாக நடந்து கொண்டார், அதை குறித்து நாம் பார்க்கிறோம். இந்த கானானியரை போல அக்கிரம சிந்தை உள்ளவர்களா இல்லாதபடி ஆண்டவருக்கு பிரியமான மகளாக மகனாக வாழத்தான் தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். நான் இந்த கிறிஸ்துவை தரித்துக் கொண்டிருக்கிற மகனாக மகளாக இந்த உலகத்தில் ஜீவிக்கும் பொழுது தேவனுடைய நாம் தேவன் என்னை பார்த்து கண்ணீர் வடிக்காதபடி, என்னை பார்த்து கவலைப்படாதபடி தேவனுக்கு பிரியமான வாழ்க்கை வாழ தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். அதே போல நாம் பார்க்கிறோம், தேவர்களுக்கும் தேவ தேவதைகளுக்கும் இடையே நடந்திருக்கு. அதை குறித்து தான் நாம் பார்த்தோம். மக்கள் எப்படிப்பட்ட தேவர்களை வணங்குகின்றார்களோ அதற்கு அதிகமான ஒரு ஆஹ் ஒழுக்க தரத்தை ஆஹ் அடைவதற்கு வழி இல்லை. கானானியர் தங்கள் தேவர்களை பற்றி என்ன புரிந்திருக்கிறார்களோ அதுக்கேற்றபடி அவர்களது மார்க்கம், நடவடிக்கைகள், குழந்தை பலி இடம்பெற்றிருப்பதை இது கூடவே கூடாது என வேதாகமம் எச்சரிக்கிறதை நாம் பார்க்கிறோம். இதுல பார்த்தோம் என்று சொன்னால், கானானியர்கள் குடிகளில் தங்கள் முதல் முதல்ல பிறக்கின்ற அந்த குழந்தைகளை ஆஹ் தாங்கள் வணங்கி பிசாசுகளாகிய தங்கள் தேவருக்கு பலியிட்டதாக ஆஹ் தொல்பொருள் ஆதாரங்கள் தெரிவிக்கின்றன. பொருத்தனைகளை ஆஹ் பொருத்தனை வார்த்தைகளை பொறிக்கப்பட்ட அஹ் பெரிய ஜாடிகளில் குழந்தையை என்ன செய்திருக்கிறார்கள்? எடும்பு எலும்பு கூடுகள் அங்கு கண்டெடுக்கப்பட்டதாக சொல்லுகிறார். அவர்கள் என்னென்ன அக்கிரமங்கள் செய்திருக்கிறார்கள்? தனக்கு பிறக்கின்ற அந்த முதல் குழந்தையை அவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள்? அவர்கள் பலி செலுத்தி அதை ஒரு ஜாடியில வைத்து அதை அவர்கள் வழிபட்டதாக நாம் பார்க்கிறோம். இப்படிப்பட்ட காரியங்கள் ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியம் என்பதை அவர்களுக்கு தெரியும். உண்மையான தெய்வம் ஒருவர் இருக்கிறார், என்னை வழிநடத்துகிற தகப்பன் என்றெல்லாம் நன்மையை பெற்ற அவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள்? இதைத்தான் ஆண்டவர் நம்மிடத்துல கேட்கிறார். அநேக நன்மைகளை பெற்றிருக்கிறோம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வாதமாக வைத்திருக்கிறார். ஆண்டவர் நம் என்னை ஆசீர் இந்த உலகத்திலே இருக்கிறவரில் பார்க்கிலும் நம்மில் இருக்கிறவர் பெரியவர். நம்மை வழிநடத்துகிற தகப்பன் நம்மை மற்ற புரதா பிரஜாதிகள் மத்தியில நம்மை ஆசீர்வாதமாக ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை தான் தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். நாம் யாரிடத்திலும் அப்பத்திற்கோ தண்ணீருக்கு இறந்து திரிகிறதில்லை. அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தோடு நம்மை ஒவ்வொரு நாளும் நம்மை வழிநடத்துகிறார். எத்தனையோ அற்புதத்தை நாமும் பார்த்திருக்கிறோம். தேவன் என்னுடைய வாழ்க்கைய என்னுடைய வாழ்க்கையில தேவன் என்ன செய்ய சித்தமா இருக்கிறார் அதை உணர்ந்து அதற்கேற்றபடி நான் வாழ வேண்டும். பொறுப்பை கொடுத்து இந்த பொறுப்பின் மூலமாக அநேக பிள்ளைகள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? திருச்சபை விட்டு விலக வேண்டும் என்று சொல்லி அவர்கள் பொறுப்பில் இருக்கும்பொழுது எங்களை இப்படியாக நடத்துகிறார்கள். அவர்கள் இந்த பொறுப்பை ஏற்றுக்கொண்டதுக்கு பின்பாக அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? தேவனுக்கு விரோதமான காரியங்கள் செய்து கொண்டிருக்கிறதை தேவன் என்ன செய்கிறார்? அதை அடியோடு வெறுக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். நாம் பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், நமக்கு ஒரு பொறுப்பை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகள், ஆண்டவர் நமக்கு ஒரு பொறுப்பை வைத்திருக்கிறார். தேவனுடைய நாமத்துக்கு மட்டுமே நான் மகிமையாக இந்த உலகத்துல ஜீவிக்க வேண்டும். எனக்காக எதுவுமே இல்லை. தேவன் என்னில வெளிப்பட வேண்டும்.
தேவன் என்ன செய்திருக்கிறார்? தேவன் நேரடியாக வந்து எதையும் செய்வதில்லை என்று சொல்லி நாம் பா நமக்கு தெரியும். நம் மூலமாகத்தான் அநேக ஆத்துமாக்களை கொண்டு வர வேண்டும். நான் இந்த செய்திருக்கிற இந்த ஊழியத்துல தேவன் எனக்கு கொடுத்திருக்கிற இந்த பொறுப்புல எனக்கு பெரிய பொறுப்பை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். இந்த பொறுப்புல நான் எத்தனை பிள்ளைகளுக்கு இறங்குகிறேன், எத்தனை பிள்ளைகளை ஆண்டவருக்கு நான் கொண்டு வந்திருக்கிறேன், ஆண்டவரிடத்துல கொண்டு வர நான் முயற்சி செய்திருக்கிறேன், இல்லை ஆண்டவருக்கான அந்த விரோதமான காரியங்களை நான் செய்து கொண்டிருக்கிறேனா? இதை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகளாகிய நாம் சிந்திக்க சிந்தித்து செயல்படத்தான் தேவன் இந்த கால வேளையில நமக்கு இப்படிப்பட்ட நல்ல நல்ல காரியங்களை நாம் எழுதி கொடுத்திருக்கிறதை பார்க்கிறோம். தேவனின் நீதி, அதாவது நாம் என்ன செய்கிறோம்? ஆதியாகமம் பதினைந்து பதினாறுல நாம் பார்த்தது போல அவர் என்ன செய்கிறார்? மூன்றாம் தலைமுறை நான்காம் தலைமுறை மட்டும் இதை ஆண்டவர் நடத்துகிறதை நாம் பார்க்கிறோம். ஆஹ் இந்த நாள்ல தெரி தெரிகிறது, தேவன் உடன் உடனே தண்டிப்பதில்லை, அவர் பொறுமையுடன் அந்த காரியத்தில் நாம் ஆண்டவர் உடனே என்ன செய்கிறதில்லை, நம்மை தண்டிப்பதில்லை. ஆண்டவர் நம்மை பொறுத்திருந்து அவர் நமக்கு அநேக சந்தர்ப்ப சூழ்நிலைகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள், கொடுக்கிறார். அவர் பொறுமையோடு காத்து கொண்டிருக்கிறார். நாம் செய்த உடனே என்ன செய்கிறதில்லை ஆண்டவர். அநேக பிள்ளைகள் செல் இவர்கள் செய்கிறதற்கு ஆண்டவர் என்ன செய்ய வேண்டும்? உடனடியான ஒரு தண்டனையை அவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அப்பொழுதுதான் இவர்கள் எல்லாம் திருந்துவார்கள் என்று சொல்லி எல்லாம் நாம் பேசிக் கொண்டிருப்போம். ஆனால் நாம் பேசுகிறோம், ஆனால் தேவன் என்ன செய்கிறார்? அவர் பொறுமையோடு காத்து கொண்டிருக்கிறார். இப்பொழுது நமக்கு நேரம் கொடுத்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. நான் இத்தனை காலம் ஆண்டவருக்கு விரோதமாக நான் செயல்பட்டிருக்கிறேன், நான் நாம் விக்கிரகங்களை வணங்கவில்லை, இல்லை குறி சொல்லவில்லை, மற்றதெல்லாம் இல்லை. எனக்கு கொடுத்திருக்கிற இந்த காலகட்டத்துல ஆண்டவர் என்ன செய்து கொண்டிருக்கிறார்? பொறுமையோடு காத்து கொண்டிருக்கிறார். நம்மை மனமாறத்தக்கதாக ஆண்டவருக்கு உண்மையான பிள்ளைகளாய் இந்த உலகத்தில் ஜீவிக்க அவர் பொறுமையோடு காத்து கொண்டிருக்கிறார். நாம் நமக்கு நேரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நம்மை திருத்திக் கொள்ளத்தக்கதாக, தேவனுக்கு பிரியமாக நாம் வாழத்தக்கதாக அநேக சந்தர்ப்ப சூழ்நிலைகளை தேவன் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். அதை நாம் பயன்படுத்தி கொண்டு நம்முடைய வாழ்க்கை இனி வரும் நாட்களில மாற்றத்தை நாம் நம்முடைய உள்ளத்தை மாற்ற வேண்டும், நம்முடைய செயல்களை மாற்ற வேண்டும். மற்றொரு நான் பணிந்திருக்கிறேனா, இல்லை எனக்கு நான் எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், என்னுடைய சிந்தனைகள் என்னுடைய செயல்கள் எல்லாம் எப்படி ஆண்டவருக்கு பிரியமாயிருக்கிறதா, இல்லை நாம் தெரியாமல் செய்து கொண்டிரு. ஆண்டவரே இந்த நாளில் என்னை ஒப்பு கொடுக்கிறேன், என்னை என்ன செய்யுங்க சாமி, என்னுடைய வாழ்க்கை முறைகளை நீங்க மாற்றித்தாங்க, எனக்கு தெரியாததை நீங்க கற்றுக் கொடுங்க. மற்றொரு இந்த திருச்சபையிடத்துல எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த பொறுப்பில் இல்ல நான் அநேக ஏழை பிள்ளைகளுக்காக நான் என்ன செய்து கொண்டிருக்கிறேன், அநேக பிள்ளைகள் சத்தியத்தை தெரியாத இருக்கிற பிள்ளைகளுக்கு இடத்துல நான் எப்படி சத்தியத்தை தெரிவித்துக் கொள்கிறேன், அதற்கு என்னை எடுத்து பயன்படுத்துங்கள் என்று சொல்லி ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடு கொடுக்க தேவன் நம்மை அழைத்திருக்கிறார்.
அதே போல நம்ம என்ன யோசுவாவின் காலத்துல தீர்ப்பு, யோசுவாவின் காலத்துல தேவன் இஸ்ரவேலை ஆஹ் என்ன செய்கிறார்? உபயோகித்து அந்த தேசத்தை சுத்தமாக்குகின்றனர். இது யோசுவாவின் புத்தகம் ஆறு பன்னெண்டு கொடுத்திருக்கிறது. இது தேவனின் நியாய தீர்ப்பாகும், மனிதர்களின் பழி வாங்கல் அல்ல. தேவன் அவர்கள் அக்கிரமத்துக்காக அவர்களை நீக்கிய ஆஹ் நீக்கியார் என்று சொல்லி அவர்களின் அதை அந்த பாவத்திலிருந்து நீக்கினார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இந்த கானானியர் என்ன செய்திருக்கிறார்? அழிக்க தீர்மானித்து இஸ்ரவேலருக்கு கானான் தேசத்தை கொடுப்பதாக தேவன் ஆஹ் தீர்மானிப்பதற்கு தீர்மானித்த பிறகு எடுக்கப்பட்ட முடிவு அல்ல. கானானின் குடிகளில் தவ தவணையின் காலம் கொடுக்கப்பட்டது. இந்த ஆஹ் இரக்கத்தின் காலத்தில் அவர்கள் மத்தியில் வாழ்ந்த ஆஹ் கோத்திரம் ஆஹ் பிதாக்களும் சாட்சிகளின் மூலம் தேவனையும் தேவன தேவனையும் அவரது குணத்தையும் கண்டு கொள்வதற்கு அவர்கள் வாய்ப்பாயிருந்தது. ஆனால் அந்த வாய்ப்பை வீணடித்து தேவன் இறுதியாக அவர்கள் முற்றுப்புள்ளி வைக்கிற வரையிலும் அந்த என்ன செய்தார்கள் என்று சொன்னால் ஆஹ் அந்த கொடிய நடவடிக்கைகளில் ஈடுபட்டார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆனால் தேவன் அன்பான தேவன், அன்பாயிருக்கிறவர் என்று சொல்லி நமக்கு வேதாகமத்தில் நாம் அநேக தேவன் அன்பாயிருக்கிறார், தேவன் என் நம்மை நேசிக்கிறார் என்று சொல்லி நமக்கு தெரியும். அன்பான தெய்வம் நமக்கு காத்திருக்கிறார். இந்த கொடிய காலத்திலிருந்து நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், நாம் யோசுவாவின் காலத்துல நடந்தது போல இல்லாதபடி தேவன் அவர்களை மன்னிக்கிற தகப்பனா இருக்கிறார். தேவன் நீதியும் செய்யும் தேவன். அவர் பாவத்தை நீண்ட காலம் பொறுத்தாலும் இறுதியில் அதற்கு ஒரு நியாய தீர்ப்பு உண்டு என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பாவ நிலையில் இருப்பதில்லை, மனம் திரும்பாதவர்கள் தங்கள் செய்கையின் பலனை அனுபவிப்பார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். நாம் இன்று தேவனுடைய சித்தத்திலிருந்து விலகாமல் நம்முடைய இதயத்தை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அதாவது நமக்கு ஆண்டவர் என்ன செய்திருக்கிறார்? இதிலிருந்து நமக்கு ஆஹ் இந்த பாவத்தை எல்லாம் நான் தொடர்ந்து செய்து கொண்டிருந்தோம் என்று சொன்னால் நமக்கு ஒரு நாள் முடிவு வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த முடிவை சந்திக்க நாம் ஆயத்தப்பட வேண்டும். அதற் நாம் அப்படிப்பட்ட முடிவு என்னுடைய வாழ்க்கையில தேவன் எனக்கு நல்ல முடிவை தர வேண்டும் என்று சொன்னால், தேவனுடைய வருகையின் பொழுது நானும் அவரோடு அந்த பரலோகத்தில் அந்த கானான் தேசத்திற்குள் நான் செல்ல, பாலும் தேனும் ஓடுகிற அந்த தேசத்திற்கு நான் செல்ல வேண்டும் என்று சொன்னால், இன்றைய தினத்திலிருந்து நம்மை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். ஆண்டவர் நமக்கு எச்சரிப்பை கொடுத்திருக்கிறார். இது எச்சரிப்பின் தூது. நம்முடைய வாழ்க்கை ஆண்டவருக்கு பிரியமான வாழ்க்கையா இருக்கிறதா? மீண்டும் மீண்டுமாய் ஆண்டவர் நமக்கு அநேக எச்சரிப்பின் காரியம், அநேக சத்தியங்கள் மூலமாக, அநேக ஊழியர்கள் மூலமாக, அநேக புத்தகத்தின் மூலமாக இந்த பை இந்த பைபிள்ல நாம் ஒவ்வொரு நாளும் படித்து கொண்டிருக்கிறோம். எச்சரிப்பின் தூதை நமக்கு கடைசி காலத்துல நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கடைசி காலம், கடைசி காலம், எப்பொழுது தேவன் வருவார் என்று நாம் காத்து கொண்டிருக்கிறோம். எப்பொழுது வருவார் என்று நமக்கு தெரியாது. ஆனால் நாம் நமக்கு கொடுத்திருக்கிற பொறுப்புல எப்படியாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை உணர வேண்டும். இல்லை என்று சொன்னால் நாம் என்ன செய்ய போகிறோம்? ஆண்டவர் அதற்கான பலனை நமக்கு தருவார்.
நியாய தீர்ப்பு என்று ஒரு நாள் வரும். அந்த நியாய தீர்ப்புல நான் எந்த இடத்துல நிற்க போகிறேன் என்பதை நாம் யோசிக்கும்படியாகத்தான் தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். அதே விதமாக கானானியரின் அக்கிரமம் நமக்கு ஒரு எச்சரிக்கை தான். அதாவது எச்சரிக்கை நமக்கு கொடுத்திருக்கிறது. பாவம் வளர்ந்தால் நாசம் வரும். நீதிமான்களின் வழியை வழி வாழ்வை உண்டாக்கும். நமக்கு என்ன கொடுத்திருக்கிறார்கள் என்று சொன்னால், பாவம் வளர்ந்தால் நம்முடைய வாழ்க்கை நாசமாகும். நம்மை மட்டுமல்லது, நம்முடைய சந்ததியை கூட அது நமக்கு நம்முடைய வாழ்க்கையில நம்ம அதை உணர முடியும். நாம் இப்பொழுது நாம் இந்த வாழ்க்கையில நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது நம்ம அநேக நேரங்களில நம்முடைய பிள்ளைகளுக்கு நடக்கிறதை நாம் பார்ப்போம். தேவனுக்கு பிரியமான வாழ்க்கை வாழ்ந்தால் நம்முடைய பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள், நம்முடைய சந்ததிகள் ஆசீர்வதிக்கப்படும். அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ வேண்டும் என்று சொன்னால் இன்றைய தினத்துல நான் என்ன செய்து கொண்டிருக்கிறேன்? எனக்கான காரியத்தை, தேவனுக்கு பிரியமான காரியத்தை நான் எந்த காரியத்தை ஆண்டவருக்கு செய்து கொண்டிருக்கிறேன்? எப்படிப்பட்ட மகனாக மகளாக வாழ்கிறோம்? எச்சரிப்பு, எச்சரிப்பு, எச்சரிக்கை நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. முடிவு நம்முடைய கையில் இருக்கிறது. அந்த முடிவின் பிரகாரமாக தேவனுக்கு ஏற்ற மகனாக மகளாக வாழப் போகிறோமா, இல்லை நியாய தீர்ப்பில நம்ம எந்த இடத்துல நிற்க போகிறோம்? நாம் இதைத்தான் நான் தொடர்ந்து செய்து கொண்டிருப்பேன் என்று சொன்னால் நீங்கள் நாம் என்ன செய்ய போகிறோம்? அந்த நியாய தீர்ப்பில ஆண்டவர் நம்மை விசாரிப்பார். அந்த விசாரணையில் பொழுது நமக்கு என்ன செய்யப்படாது? இரக்கம் நமக்கு கிடைக்காது. அன்பான தகப்பன் தான். ஆனால் நமக்கு எச்சரிப்பின் தூது அநேக நாட்களாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை உணர்ந்து நாம் வாழும் பொழுது அப்படிப்பட்ட இனி வரும் நாட்கள் நமக்கு கடைசியில நாம் மனம் திரும்பி ஆண்டவரிடத்தில் நம்ம ஒப்பு கொடுக்கும் பொழுது நாமும் நம்முடைய குடும்பமும் நம்முடைய பிள்ளைகளும் எப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை பெறுவார்கள் என்பதை உணர்ந்து நாம் வாழ நம்மை ஒப்பு கொடுப்போம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். தேவன் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக.
நன்றி சிஸ்டர். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நல்லதொரு பாடத்தை மிகவும் நேர்த்தியாக தெளிவாக நடத்தி கொடுத்த உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் உங்களுடைய ஊழியத்தையும் தேவன் அதிகமாய் ஆசீர்வதிப்பாராக. இப்பொழுது நாம் முடிவு ஜெபத்தை.